THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, தேன் மிட்டாயின் வணக்கம் வணக்கம் வணக்கம். சரிகமப லிட்டில் சாம்பியன் போர் நிகழ்ச்சியில் இந்த வாரம் அக்ஷதா திவினேஷ் ப்ரோமோவும் வெளியாகிருக்கு. ஒன் அண்ட் ஒன் ரவுண்டில் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டியில் அக்ஷதா பாடுறாங்க. வல்லவன் ஒருவன் திரைப்படத்தில் வேதா இசையமைத்து கண்ணதாசன் எழுதிய பாட்டை எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பாடுறாங்க. அந்த பாட்டை நம்ம அக்ஷதா பாடுறாங்க. பளிங்கு நாள் ஒரு மாளிகை, பருவத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைத்தது வா. சூப்பராக இந்த குட்டி பொண்ணு பாட நடுவருங்க, சிறப்பு அழைப்பாளருங்க எல்லோருமே சூப்பராக பாராட்டுறாங்க. செல்லக்குட்டி திவினேஷு வழக்கமாக பழைய பாட்டு தான், பிளாக் அண்ட் ஒயிட்டுனாலே பழைய பாட்டு தானே. ஏறக்குறைய எனக்கு சரியாக தெரியலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அப்படின்னு நினைக்கிறேன் ரிலீஸ் ஆன படம்னு நினைக்கிறேன் பாலும் பழமும். டைரக்டர் பீம்சிங், பா என்ற எழுத்திலேயே வரிசையாக வெற்றி படங்களை கொடுத்தார் இல்லையா டைரக்டர் பீம்சிங். அவர் டைரக்ட் பண்ண படம் இந்த பாலும் பழமும். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைக்க கண்ணதாசன் பாட்டெழுத டி எம் சவுந்தரராஜன் பாடிய பாடலை நம்ம செல்லக்குட்டி திவினேஷ் பாடுறாரு இந்த சரிகமப நிகழ்ச்சியில். அந்த பாட்டை நானும் கொஞ்சம் பாடிடுறேனே, யாரும் திட்டாதீங்க. போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா, போனால் போகட்டும் போடா. இந்த பாட்டை பாடி திவினேஷ் அசத்துறாரு. நாமும் டிவியில் பார்த்து ரசிப்போம். தேன் மிட்டாய், இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.